ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், சிறகடிக்க ஆசை. இன்றைக்கி என்ன ஹைலைட் பார்க்கலாமா? இங்கே முத்தோட அம்மா அது வந்து வேறு லெவலுங்க. ஜெயாவோட அம்மா வந்து இங்கே யோகா கிளாஸ் பண்ணுறேன்ட்டு அப்படியே வந்து யோகாவுக்கு வந்து அப்படியே ரெடி ஆகிட்டு உட்காந்து இருக்கும் போது, என்னடி யாருமே வரலன்னும் போது, இருடி ஆடு அந்த மாதிரி கொடுத்துருக்குறோம், ஒவ்வொருத்தவங்களாக வருவாங்கன்னும் போது, ஏ விஜயா 6 பேர் வந்துட்டாங்கடி, ஏய் நீ வந்து யோகாலாம் நல்லா பண்ணுவியாடி, நீ வேற ரொம்ப குண்டாக இருக்கிற, உன் தொப்பெல்லாம் ரொம்ப பெருசாக இருக்குது, இந்த மாதிரியெல்லாம் பண்ணுவேன். ஏய் எவ்வளோ வேலை பண்ணிட்டேன், இந்த ஒரு வேலை பண்ண மாட்டோமாடி, அப்படியாப்பட்ட டான்ஸே கற்றுக் கொடுத்துட்டேன், இந்த யோகா என்னடி, 2 கையை இப்படி தூக்கணும், 2 காலை இப்படி தூக்கணும், ரொம்ப நேரம் தியானத்தில் உட்காரணும்னு ஒரு 1 ஹவர் கிளாஸில் முக்கால் ஹவர் கண்ணை மூடியே வச்சுட்டு 2 வாட்டி எக்ஸசைஸ் பண்ணிவிட்டு அப்படியே அனுப்பி விட்டுடலாண்டி, ஃபீஸ் அமோகமாக வாங்கிக்கலான்னு. ஏய் உனக்கு சரியான ஐடியாடி ஜெயான்ட்டு 2 பேரும் மாற்றி மாற்றி இங்கே பாராட்டின்னு இருக்கிறாங்க. இங்கே மீனா வந்து அவங்க அம்மா வீட்டுக்கு போகுது. அம்மா எங்கம்மா தங்கச்சின்னும் போது அவள் என்னன்னு தெரியலடி, ரூமுக்குள்ளே அழுந்தனே கதவு சாத்தின்னு இருக்கிறான்னும் போது மீனா போய்